Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமீன். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய ஆரம்பத்தை நான் உனக்கு செய்ய போறேன்னு சொல்றாரு. ஆனா அது நடக்கணும்னா பழசு நீங்க மறக்கணுமா? முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீ முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் அப்படின்னு. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நாம் அழிந்து போகாதபடி தேவன் நம்மை பாதுகாக்க பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு எல்லையை வைத்திருக்காரு. சில சமயம் நம்முடைய வாழ்க்கையில நடந்து முடிந்த காரியம் நம்மளை ரொம்பவே பாதிச்சிருக்கும். அதனால நம்ம ரொம்ப உடைக்கப்பட்ட நிலைமையில இருப்போம். அதையே நினைச்சு நினைச்சு டிப்ரெஷன் ஆகி ஒரு சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம போயிடும். ஒருவேளை நீங்க அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். முந்தின காரியத்தையே நினைச்சு கவலைப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. இல்ல, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, நான் அவ்வளோ நம்பிக்கை அவங்க மேல வச்சிருந்தேன், ஆனா அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, என்னால தாங்கிக்கவே முடியல, இன்னைக்கு வரைக்கும் அதை நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்லி, மனசு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி எப்பவுமே சோகமா கவலையாவே வேதனையோடு இருக்கக்கூடாது. அது வாழ்க்கையில நடந்த ஒரு கஷ்டமான துயரமான காரியம்தான். நீங்க அதை மறந்து வெளியில வரும்போது தான் தேவன் வைத்திருக்கிற ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற முடியும். புதிய வழியும் திறக்கப்படும், புதிய ஆசீர்வாதமும் உண்டாகும். அதனால உங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல நடந்த காரியத்தை எல்லாம் மறந்து ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை நிச்சயமா செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைய நாளிலும் அப்பா பழைய காரியத்தை நினைத்து காயப்பட்ட உள்ளத்தோடு வேதனையோடு இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பழைய காரியத்தை உள்ளத்தை விட்டு எடுத்து போடுங்க. ஒரு புதிய ஆரம்பத்தை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை காண கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.